யாரு கிறிஸ்தவர்களை எல்லாம் தேடி கொன்று குவித்து வந்தாரோ அந்த ஒரு பவுலடியார் என்ன பண்றாரு? இப்ப கிறிஸ்துவுக்காக தன் உயிரே கொடுப்பதற்கு ரெடி ஆயிட்டார். அந்த ஒரு தூண்டுதல் எங்கிருந்து அவருக்கு வருது? அந்த ஒரு மனமாற்றம் வாழ்க்கையை புரட்டி போட்டது எதனால் என்றால் அட கடவுளுடைய தீ அவர் மேல் பட்டதனால். இந்த மாதிரி தீயை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்னைக்கு சொல்லுவோம், உங்களுக்கு தீயை மூட்டவே வந்தேன். இப்ப பவுலடியார் யூதர்களோடு இருந்தார். இப்ப பிளவு வந்துருச்சு பாருங்க. உங்களுக்கு நான் என்ன சொல்றாரு? அமைதி ஏற்படுத்த வரவில்லை, பிளவு ஏற்படுத்த வந்தேன். இப்ப இதற்கு முன்னாடி அந்த யூதர்களுடைய தலைவர்களோடு இவர் வந்து ரொம்ப ஐக்கியமா இருந்தார். இப்ப என்ன பண்ணிட்டாரு? அங்கிருந்து அவரை பிளவுபடுத்தி இங்கு உண்மையை நோக்கி அவரை ஓட செய்து விட்டார். அதனாலதான் இன்னைக்கு இரண்டாம் வாசல் ரொம்ப அழகா படிச்சோம். என்னன்னா, நாம் எல்லாமே வந்து சுமைகளையும் பாவத்தையும் விட்டு விட்டு நாம் எல்லாம் ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடணும். யாரு? கண்கள் எல்லாத்தையும் இறைவனை பார்த்துட்டு.